என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த சனிக்கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். இன்று மின்னல் வேகத்தில் நான் சொல்கின்ற இந்த நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்தே தீரும். இது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், வாழ்க்கையின் யதார்த்தங்கள் தான். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக நான் வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு சரிவர நடக்க நிச்சயமாக நான் துணை வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கக்கூடிய இந்த நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற ஆச்சரியங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே ஒரு தீர்வை நமக்கு கொடுக்கத்தான் வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு முடிவை தரத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்க எப்பொழுதும் முன் வந்து நிற்கும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக நடத்தி தரும் அல்லவா? இந்த தாயின் அரவணைப்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க முன் வருகிறது என்பதுதான் உண்மை. மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றம் நடக்கும் என்றால் அது என்ன சாதாரணமான காரியமா? மின்னல் வேகத்தில் ஒரு ஆச்சரியம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அது என்ன அவ்வளவு எளிதான விஷயமா?
உன்னை சுற்றி நான் வந்து நடத்தக்கூடிய ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுக்கும். எல்லாவற்றிலும் இந்த தாயின் அருளாசிகளோடு உனக்கு வெற்றியை கொடுக்கும். முன்னின்று இந்த வராகி உனக்கு என்னவெல்லாம் தந்திட வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றேனோ அதை எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான நேரங்களாக மாற்றி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தரும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் போல நான் இருந்து உனக்கு தருவது எல்லாமும் இனி அடுத்தடுத்த ஆச்சரியங்களை உனக்கு சரியாகவே சொல்லித்தரும். அடுத்தடுத்த நேரங்களை உனக்கு நிலையாகவே புரிய வைக்கும். இனி நடக்கும் நல்லது உன்னை என்னவாகச் செய்யும் என்று நினைத்து என் பிள்ளை கலங்கி விடாமல் உனக்கு நான் இருக்கும் பொழுது நான் இருந்து உன்னை காப்பாற்றுவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவுபட உனக்கு புரிய வைப்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எத்தனையோ சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறியிருக்க வேண்டிய நேரம். எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்றதாக மாறியிருக்க வேண்டிய நேரம். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கான விஷயங்களை எல்லாம் உணர்ந்து நீ கட்டாயமாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த காலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாழ்க்கை நமக்கு எதை நோக்கிய பயணத்தை கொடுக்கிறது, எதை நோக்கிய ஒரு திருப்பத்தை நமக்கு தருகிறது, இதனால் என்ன நடக்கும், இதனால் இந்த வாழ்க்கை உனக்கு எப்படிப்பட்ட ஆச்சரியங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சனிக்கிழமையின் விடியல் தானே அம்மா என்ன வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விடியல் போல நமக்கு கதை பேசி கொண்டிருக்கிறாள் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக நீ என்ன நினைக்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ எதை பற்றி யோசிக்கிறாய் என்பதனையும் என்னால் கணிக்க முடிகிறது. உன் தாயானவள் உன் கண்ணில் படுகின்ற ஒவ்வொரு நாளுமே உனக்கு பொன்னான நாட்கள்தான். இந்த வராகி உன் கண்ணில் படுகின்ற ஒவ்வொரு நேரங்களுமே இந்த வாழ்க்கையின் உனக்கான அதிர்ஷ்ட நேரங்கள்தான். நீ தொலைத்தது என்னவென்று நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்க நினைக்கிறேனோ அதுவே உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற நேரம் இது. இத்தனை நாளும் நீ எதற்கெல்லாம் கலங்கினாயோ அதை எல்லாமுமே மீண்டும் உன் வசமாக நான் கொடுக்க வேண்டிய நேரம் இது.
நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம், இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் ஒருபுறம். உன்னோடு நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வருகின்றேன். என் பிள்ளையே, நான் உன் கண்ணில் படுகின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக நான் உன்னை தேடி வரும் நேரங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதை எதையோ நினைத்து வருந்தினாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் தெய்வம் நம்மை தேடி வருகிறதா இல்லையா என்பதனை எல்லாம் யோசித்து மனம் கலங்கி கொண்டிருக்கிறாய். உன்னை தேடி தெய்வம் வருகிறது என்ற உண்மையை நீ இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயா? உன்னை சுற்றி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்கிறது என்ற உண்மையை நீ இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயா? இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ பழகிவிடு. உனக்கான நேரங்களை என்னவென்று உணர்ந்து விட நீ பழகிவிடு. இந்த மாற்றங்கள் இனி உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழச் சொல்லும். இந்த திருப்பங்கள் உனக்கான அதிசயங்களை நல்லபடியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உன்னை சரியாகவே மீட்டெடுக்கும் அல்லவா? இந்த நாள் முதல் உன் வாழ்க்கையில் உனக்கு தோன்றுகின்ற பல விஷயங்களுக்கான திருப்பங்கள் உன்னை தேடி உனக்கே உனக்கென கிடைக்கப் போகும் இந்த காலம் இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரிவர எடுத்துச் சொல்ல வேண்டும். மனம் நிறைந்த அன்போடும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடும் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு தெளிவுபட எடுத்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்காக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை எப்படி நீ உணர்கிறாயோ அதுபோல இனி உன்னுடைய வாழ்க்கையையும் நான் இருந்து உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வராகியினுடைய அன்பினாலும் அருளினாலும் எப்பொழுதுமான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கு நடத்தி கொடுப்பது போல இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நான் வருகிறேன் என்பதனை உனக்கு நான் நிலைநிறுத்துவேன். நான் வருகிறேன் என்பதனை நிச்சயமாக உனக்கு நான் புரிய வைப்பேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையை உனதென்று நான் உனக்கு உணர்த்துவேன். உன்னை தேடி எல்லா இடத்திலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்வாய்.
எதை எதையோ எண்ணி இதுவரையிலும் கலங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் மனம் தளராமல் நின்று கொண்டு உன் வெற்றியை நீ பெற்றுக்கொண்டாலே அதுவே உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சம்தான். என்ன நடக்கிறது, நாம் எதையெல்லாம் என்னவாக மாற்றுகிறோம் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு இந்த சனிக்கிழமையின் விடியலை உனக்கான பொழுதாக மாற்ற வருகின்ற இந்த தாயின் அன்பை ஒரு பொழுதும் விட்டுவிடாமல் நீ மனம் நிறைந்த நம்பிக்கையோடு இன்று நீ சந்திக்கக்கூடிய நபர் யாரேனும் தெய்வத்தின் பெயரை கொண்டவராக இருக்கிறார்கள் என்றால் அது எந்த தெய்வத்தினுடைய பெயராகவும் இருக்கலாம். எந்த தெய்வத்தின் பெயரை கொண்டும் உன் முன்னால் வந்து நிற்கலாம். தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் தெய்வத்தின் பெயரை கொண்ட ஒருவர் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது நிச்சயமாக இவர்களை நீ யாரென்று அடையாளம் கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரென்று இவர்களை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு விரும்பிய விஷயங்களை நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும். உனக்கு விரும்பிய ஆச்சரியங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்கட்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ நல்லபடியாக புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டால் அது போதும் அல்லவா? இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ எதை எதையோ யோசித்து எண்ணி கலங்கி இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு தெய்வத்தின் அருள் முழுமையாக நிறைந்திருப்பதை நீ எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் உணரத் தொடங்குவாய். நீ திரும்புகின்ற திசைகளில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை கொடுக்கும் பொழுது உனக்காக நடக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ கண்டுகொள்வாய். உன்னை தேடி தேடி தெய்வம் வந்து கொண்டே இருக்கும். வெவ்வேறு ரூபங்களில் உனக்கு தெய்வம் வந்து நின்று நீ விரும்பிய ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றிலும் உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நொடி முதல் நான் உன்னோடு இருக்கும் இந்த காலங்களை நீ சரியென புரிந்து கொள்ளும் இந்த மாற்றங்களை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். எதிர்பாராத நேரங்கள், எதிர்பாராத திருப்பங்கள் என்று எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
என்னாலும் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ நம்பு. எதை எதையோ தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நினைத்து இனியும் கலங்காதே. இனி நடக்கும் நல்லதை நீ தெளிவுபட உணர்ந்திட துணிந்து விட்டால் போதும். உன்னை சுற்றி எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதிப்படுத்திட தயாராகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்களை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொண்டாயானால் எதிர்பார்த்திட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். மேலும் மேலும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாமும் உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் வரையிலும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த துணிந்து நிற்கின்றது. நீயும் உன்னுடைய தைரியத்தை விட்டுவிடாமல், உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை விட்டுவிடாமல் நல்லபடியாக முன்னேறி கொண்டிரு. நல்லபடியாக இந்த வாழ்க்கையை முன்னேற்றத்தின் பாதையில் அழைத்து கொண்டிரு. உனக்கு எல்லாமுமே சாதகமாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி உணர்த்தி கொடுக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை மன நிறைவோடு வாழ்ந்திட துணிந்து வா. உன் அம்மா நான் இருக்கிறேன். எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுக்க நான் வருகின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் உன் முன்னால் நின்று உன்னை இந்த சோதனைகளிலிருந்து மீட்டெடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா பாடுகளும் போதும், நீ பட்ட கஷ்டங்களும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தி மேன்மைப்படுத்தட்டும். உனக்கான மாற்றங்களை எப்பொழுதுமே உனக்கு எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு இந்த தாயினுடைய அரவணைப்பு இனி கிடைத்திருக்கிறது என்ற ஒன்று உன் மனதிற்குள் நீங்காமல் நின்றால் போதும். அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். அடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். இனி என்னவானாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நாம் இருக்கும் இந்த காலம் நமக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நேரம் நான் இந்த வராகி உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட உணர்த்துகிறது என்ற ஒரு நம்பிக்கை உனக்கு போதுமல்லவா? இந்த நம்பிக்கை உனக்குள்ளிருந்து உன்னை நல்ல மனநிலையோடு வாழ வைத்தால் அது போதுமல்லவா? இதை தாண்டி என் பிள்ளைக்கு இனிமேல் சொல்லி புலம்ப ஒன்றுமில்லை. நீ புலம்புவதை என்னிடத்தில் சொல், இவர்களிடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நீ கெடுத்து கொள்ளாதே. உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ இத்தோடு உன் வாழ்க்கையில் நிறுத்திவிட எண்ணாதே. உனக்காக நான் இருக்கும் வரை இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி தவிக்காமல் இருந்தால் அது போதும். உனக்காக எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.